குறும்பு கிளி. ஒரு அழகான கிராமத்தில் ஒரு கிளி இருந்தது. அதன் பெயர் பச்சி. பச்சி ஒரு புத்திசாலி கிளி. அது எல்லாம் பேசக்கூடியது. அந்த கிளியை ஒரு நல்ல மனிதர் பராமரித்து வளர்த்தான். அவர் பெயர் ராம். அவர் வீட்டில் வரும் அனைவருக்கும் பச்சி சொல்வது இதுதான்: வணக்கம், நன்றாக இருங்கள், சுத்தமாக இருங்கள். எல்லாரும் அதை ரசித்து பாராட்டுவார்கள். ஆனா அதுக்கு ஒரு கெட்ட பழக்கம் இருக்கு. அது எல்லாரையும் கேலி பண்ணும். ஒரு நாள் ராம் தூங்கிட்டு இருந்தப்போ இந்த கிளி திருடன் திருடன்னு கத்தியது.
திருடன், திருடன்.
ராம் திடீர்னு எழுந்து அதிர்ச்சி அடைஞ்சுட்டார். ஒரு நாள் ராம் வீட்டில் இல்லாத போது ஒரு திருடன் வீட்டிற்கு வந்தான். பக்கத்து வீட்டுக்காரர் ஒருவர் வீட்டில் கிளி திருடன் என்று சத்தம் கேட்டது. அதனால் தான் அவன் ராமனை அழைத்தான். ஆனால் ராம் சிரித்துக்கொண்டே
இந்த கிளி அடிக்கடி குறும்பு செய்யும், அதனால் கவலைப்பட வேண்டா.
என்று கூறினார். அந்த நேரத்தில் ராம் தான் விட்டுச் சென்ற ஒரு பொருளை தேடி வீட்டிற்கு வந்தார். அவர் வீட்டில் ஒரு திருடன் இருப்பதைக் கண்டார். பின்னர் ராமும் அவர் பக்கத்து வீட்டுக்காரனும் சேர்ந்து அந்த திருடனை பிடித்தார்கள். கடைசியில் அவர்கள் திருடனை போலீசில் ஒப்படைத்தனர். இந்த கிளி தன் தவறை உணர்ந்து மன்னிப்பு கேட்டது. இறுதியாக அவர்கள் புன்னகையுடன் ஏற்றுக்கொண்டனர். அடிக்கடி பொய் சொல்வது இறுதியில் பிரச்சனைக்கும் ஆபத்துக்கும் வழிவகுக்கிறது. நேர்மை எப்போதும் பாதுகாப்பான பாதை என்பதை நிரூபிக்கிறது.
Please like, subscribe, and share.